ஒரு வருடமாக டஸ்ட் அலர்ஜியால் அவதிப்பட்டவர் ஒரு மாத சிகிச்சைக்கு பின்.
என் பேர் பாஸ்கர். நான் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிலேருந்து வந்திருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி எனக்கு டஸ்ட் அலர்ஜினால் ரொம்ப துன்பப்பட்டேன். நான் ஹாஸ்பிட்டலுக்கெலாம் போனேன். எனக்கு பஃப் யூஸ் பண்ண சொன்னாங்க. அதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் நான் 1 இயராக. இப்போ RJR hospital ஒரு எங்களுடைய உறவினர் மூலியமாக இங்கே வந்து அவர் நல்லா கிளியராக குணமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் சொன்னாங்க. அதனால அந்த RJR hospital Thanjavur அங்கே தான் பார்த்தேன். 2 மந்த்தாக பார்த்தேன். இப்போ வந்து இங்கே இந்த டேப்லெட்டு இங்கே உள்ள அந்த மெடிசன் கொடுத்ததுனால நல்லா கிளியர் ஆயிடுச்சு. எந்த பிரச்சனையும் இல்லை. 1 இயராக இருந்துச்சு எனக்கு அந்த டஸ்ட் அலர்ஜி. ஏதாவது ஒரு தூசியோ இதில் இருந்தாலும் ரொம்ப பயந்துக்கிட்டு தான் மூக்கை பொத்திக்கிட்டு இந்த மாஸ்க் மாதிரி போட்டுட்டு நான் இது மாதிரி இருப்பேன். இப்போ இங்கே இருந்ததுலேருந்து அந்த ப்ராப்ளம் எதுவுமே இல்லை. அது நல்லா இருக்குது, கிளியராக இருக்குது. இந்த பஃபெல்லாம் இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. முன்னோட நான் இப்போ நல்லா இருக்கேன். எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ RJR ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நன்றி.
RJR Herbal Hospital.